வணக்கம் எங்கள் அன்பு உறவுகளே, நான் உங்கள் தருமராஜா.
வா
இது உங்கள் MAKKAL VIRUPPAM news.
இல்ல என்னால என் பதவி வாங்கி பார்த்தா சுத்திக்கிற நாய.
சென்னை வளசரவாக்கம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது வார்டு திமுக கவுன்சிலர் பாரதி பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வளசரவாக்கம் ஆற்காடு சாலையில் உள்ள ஆரம்ப பள்ளியில் உடற்பயிற்சி கூடம் திறக்கும் நிகழ்ச்சி ஏற்பாடாகி கொண்டு இருந்த நிலையில் வளசரவாக்கம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது வார்டு திமுக வட்ட செயலாளர் சத்தியமூர்த்தி தன்னுடைய அனுமதி இல்லாமல் உடற்பயிற்சி கூடத்தை யார் கட்டியது என கேட்டு கவுன்சிலர் பாரதியை தகாத வார்த்தைகளால் திட்டி உள்ளார்.
ஏய் ஏய் மரியாதை கிடையாது மாத்த மயிறு பெரிய மயிறு நீ. போ எச்ச பொடி எச்ச பொடி யாரு ஏய் நீ யாரு? எம்எல்ஏ வாடகை பிச்சு ஒழுங்கா
கவுன்சிலர் பாரதி வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் வட்ட செயலாளர் சத்தியமூர்த்தி மீது புகார் அளித்துள்ள நிலையில் போலீசார் விசாரித்து வருகிறார்கள்.
மரியாதை எங்க நாய் பிச்சை பிச்சை தான் வெளியேற்றா இந்த ரோட்ல பிச்சை நீ அந்த நானா?
யார் பிச்சை எடுத்ததா? நீ அந்த அந்த பிச்சை எடுத்ததா? யாரு? நாங்களா வந்து பச்சை பிச்சை போட்ட பாவம். நஞ்சு பாரு, நஞ்சு பார்த்து பேசு.
யாரு ஆயிர குடிச்சது?
பிச்சை யார் எடுத்துனா?
ஏய்
ஏய், போன் ஸ்டேஷனுக்கு போன் போடு.
போடு. என்ன ஜாதி போல என்ன போயிட்டு வா?
வேலை செய் செய்ய விடலன்னு போடு. வே வேலை செய்யணும்.
ஏய் நிறுத்து. ஏய் உனக்கு மரியாதை கொடுக்க கூட சொல்லிட்டேன். உனக்கு மாலா உனக்கு இருக்கிறது மரியாதை காப்பாத்திக்கோ.
என்னது மரியாதை உனக்கு தானே? என்ன என்ன மரியாதை? என்ன மரியாதை? நீ என்ன எனக்கு கொடுக்குறது மரியாதை?
ஒரு வட்டச்செயல சொல்லாம அந்த ப்ரோக்ராம் பண்ண அர்த்தம்?
நீ என்ன எனக்கு மரியாதை? என்ன வட்ட செயலாளர் போய் அங்க கேளு.
ஏய் அங்கதான் கேட்டப்போ அங்கதான் கேட்ட வர எனக்கு தெரியாது பண்றாரு எம்எல்ஏ.
எம்எல்ஏ சொல்ல உனக்கு. யாருக்கிட்ட கேட்ட? யார்கிட்ட கேட்ட? எது தெரியாது? எம்எல்ஏ உங்களுக்கு சொல்ல நான் ஏன் சொன்னேன் உனக்கு?
ஆ
நான் யாரும் கேட்டேன்?
நீ என்ன சொல்லுகிறவங்களா
ஆமா, என்னடா இது? நான் யாரும் சொன்னேன்னு கேக்குறேன்.
வீட்டுல போய் எடுத்துக்கோ.
இது வந்து அரசாங்க நிகழ்ச்சி, நீ கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது.
என்னது அரசாங்க நிகழ்ச்சி கேட்க வேண்டிய அரசியம் கிடையாது.
ஆமா, என்ன இது கட்சி மீட்டிங்க போட்டுக்கிறாங்க.
ஆ அரசாங்க நிகழ்ச்சி வட்டச்செயலுக்கு மாதிரி இருக்குதுடா.
ஆ, கட்சி மீட்டிங்க போட்டு போய் அங்க கேளுங்க, பகுதி செயலாளர் கிட்ட கேளுங்க, என்கிட்ட கேட்கக்கூடாது.
ஆ பகுதியில் தான் போன் பண்ண சொன்னாரு. நீ எதுவுமே சொல்லாத மொத்த வட்டோதி நீ தான் ராஜா நினைச்சிக்கிற.
நீ என்ன நான் என் வேலையை நான் செய்யறேன்.
ஆ நீ தான் ராஜா நினைச்சிக்கிற.
உங்களை மாதிரி உள்ள பூந்துக்கினா வந்து அதிகாரம் பண்றதுக்கு மட்டும் வர மாட்டோம்.
இந்த ராஜா மட்டும் நினைச்சிக்காத நீ.
வேலை செய்யணும், ஜாக்கிரதை. வேலை செய்யணும் முதல்ல.
அவளை நீ எனக்கு கீழே பிறந்துவ நீ.
யாரு பாத்து அதான் நானே ஒழுங்கா இருக்கணும்.
ஒழுங்கா இருந்துக்கோ.
நீங்க இருக்கணுங்க உங்க மரியாதை நீங்க புரியுதா?
நானா ஒழுங்கா இருந்துக்கோ.
இந்த மரியாதை நீங்க நம்ம ஒழுங்கு இல்லாம திரியிற மாட்டோம்.
ஆ சரியா திறக்கிற நீ.
ஒழுங்கு
ஏய் அவன் மயிறு பையனை கட்ட கை தூக்குறான். நான் எச்சக்கார நாய்க்கு பொறுப்பு எடுக்கும்
நீ தான் பேசுற.
பொறுப்பு எடுக்கணும். ஏய் நான் ஜெயிலுக்கு போனா கூட பரவாயில்ல. நான் ஜெயிலுக்கு போனா கூட பரவாயில்ல.
உன் மரியாதை
யாரு வாடு யாரு?
யார் அது?